பல மாவட்டத்தில் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாக இருக்கு. இந்த கனமழை பொறுத்தவரை தீவிரமாகுமா அப்படின்னு சொல்லி தான் நம்ம பார்க்க போகிறோம். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. உங்களுக்காகவே ஒவ்வொரு நாளும் துல்லியமான வானிலை அறிக்கை பொறுத்த வரைக்கும் அறிவிக்கப்பட்டு வருது. ஒரு பக்கம் வெயிலுடைய தாக்கம் பொறுத்த வரைக்கும் இயல்பிலிருந்து 3 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பொறுத்த வரைக்கும் தமிழ்நாட்டில் வந்து பதிவாகிட்டு இருக்கு. இதுவரைக்கும் நமக்கு 39 டிகிரி செல்சியஸ் வரை பதிவான வெப்பநிலை தற்பொழுது 42 வரைக்கும் நமக்கு வந்து பதிவாகிட்டு இருக்கு நம்ம பார்க்கிறோம். நிறைய மாவட்டங்கள், ஏதோ ஒரு ரெண்டு மாவட்டம் கிடையாது, நிறைய மாவட்டங்கள்ல இப்போ 40 டிகிரி செல்சியஸ்க்கும் மேலாக வெப்பம் பதிவாகிட்டு இருக்கு. 15 மாவட்டத்திற்கும் மேலாக 100 டிகிரி ஃபாரன்ஹீட் அப்படிங்கிற வெப்பமும் பதிவாகி கொண்டிருக்கு. இனி அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்களில் 107 மற்றும் 108 டிகிரி ஃபாரன்ஹீட் வரைக்கும் வெப்பநிலை பொறுத்தவரை தீவிரமடைய தொடங்கும். ஆந்திர பகுதிகள், தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகள், தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள்லாம் வெயிலுடைய தாக்கம் மிக கொடுமையாக இருக்கும். ஏற்கனவே பல மாநிலங்கள்ல இப்போ நமக்கு வெயிலுடைய தாக்கமும் அதிகரிச்சிருக்கு. தமிழ்நாட்டிலேயாவது பரவாயில்ல, மற்ற மாநிலங்கள்ல 44, 45 டிகிரி செல்சியஸ் வரைக்கும் வெப்பம் பொறுத்த வரைக்கும் ரொம்பவே தீவிரமாகி இருக்கு. மழை வாய்ப்பு அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகள் மற்றும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளில் மட்டும் மழை பொழிவு எதிர்பார்க்கப்படுது. மற்றபடி வேற எங்கேயுமே நம்ம மழை கிடையாது. கிருஷ்ணகிரி, தருமபுரி அவ்வப்போது வானம் ஓரளவு மேகமூட்டமாக இருக்கும். அந்த கர்நாடக மற்றும் தமிழகம் எல்லையோர பகுதிகளில் அவ்வப்போது பரவலாக மிதமானதிலிருந்து கனமழையும், கர்நாடக மாநிலங்களில் மிக கனமழை உண்டு. ஏன்னா அந்த பகுதிகளுக்கு ரொம்ப தீவிரமான மழை பொழிவு கண்டிப்பாக எதிர்பார்க்கலாம். கேரள பகுதிகளிலும் விட்டு விட்டு அவ்வப்போது மிதமானதிலிருந்து கனமழை அப்படிங்கிறது பதிவாகும். தமிழ்நாட்டில் 96% மழை கிடையாது. 4% மட்டும் நமக்கு மழை பொழிவு இருக்கு. அதுவும் அந்த நீலகிரியினுடைய மேற்கு பகுதியும், கோயம்புத்தூருடைய தெற்கு பகுதியும், தேனி மற்றும் தென்காசியினுடைய மேற்கு பகுதிகள், அதாவது மலை ஒட்டிய பகுதிகள் அல்லது மலை பகுதிகளில் லேசானது முதல் மிதமான மழை எதிர்பார்க்கலாமே தவிர மற்றபடி மற்ற இடங்கள் எங்கேயுமே நமக்கு மழை கிடையாது. கன்னியாகுமரி முதற்கொண்டு நமக்கு மழை ஏதும் பதிவாக வாய்ப்பில்லை. தூத்துக்குடி, திருநெல்வேலி, மதுரை, திண்டுக்கல் மற்றும் டெல்டா மாவட்டங்கள், கடலோர பகுதிகள், சென்னை முதல் புதுச்சேரி வரை இருக்கக்கூடிய கடலோர பகுதிகள் எல்லாமே நமக்கு வெயிலுடைய தாக்கமும் அனல் காற்று மட்டுமே நமக்கு வீசப்போகுது. அடுத்து வரக்கூடிய நாட்களுக்கும் பெருமளவு நமக்கு மழை இல்லாமல் வறண்ட வானிலையும் வெயிலுடைய தாக்கம் மட்டுமே ரொம்ப தீவிரமாக இருக்கும். நண்பர்களே, மறக்காம நீங்க லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க. கடந்த 24 மணி நேரத்தில் மேற்கு தொடர்ச்சியில மழை பதிவாயிருக்கு. தமிழக கர்நாடக எல்லையோர பகுதிகளிலும் தமிழக கேரள எல்லையோர பகுதிகளிலும் பரவலாக மழை பொழிவு அப்படிங்கிறது பதிவாகியிருக்கு. தமிழக ஆந்திர எல்லையோர பகுதிகளில் வெயில் தான் ரொம்ப அதிகமாக இருக்கும், மழை கிடையாது. குறிப்பாக அந்த சென்னை பகுதிகள், சென்னையினுடைய வடக்கு, மேற்கு மற்றும் தெற்கு பகுதிகள் முழுவதுமாகவே அனல் காற்று பொறுத்த வரைக்கும் ரொம்ப தீவிரமாக பதிவாகிட்டு இருக்கு. சென்னை முழுவதும் அப்படின்னே நம்ம சொல்லலாம். அந்த அளவிற்கு வெப்பநிலையும் நமக்கு சென்னை பகுதிகளில் கடந்த நாட்களை விட இப்போ அனல் காற்று அப்படிங்கிற ரொம்ப தீவிரமாகி இருக்கு. இனி வரும் நாட்களில் 41 டிகிரி செல்சியஸ்க்கு மேலாக வெப்பம் பதிவாகிறதுக்கான வாய்ப்புகள் கடலோர மாவட்டங்கள் முதற்கொண்டு அதிகரிக்க வாய்ப்புகள் இருக்கு. லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி தொடர்ந்து சப்போர்ட் பண்ணுங்க.